அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் பதவிக்கு கட்சி விதியின்படி உடனடியாக தேர்தல் நடத்த வேண்டும். பொதுச் செயலாளர் இல்லாத பட்சத்தில் அடுத்த நிர்வாகி என்ற மூத்த நிர்வாகியாக பொறுப்பில் இருப்பவர்கள் அண்ணன் OPS அவர்கள். அவர்கள் இந்த தேர்தல் நடத்துவதை முன்னெடுத்து செல்ல வேண்டும். இது குறித்து நான் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு மனு அளித்துள்ளேன். மிக விரைவாக தேர்தல் ஆணையம் பரிசித்து பரிசீலித்து ஒரு முடிவை அறிவிக்க கோரி நீதிமன்றத்திலே நான் வழக்கு தொடுத்துள்ளேன். அந்த போட்டி நடக்கிற பொழுது கொடி பிடிக்கிற தொண்டர்கள் ஒரு கோடியே அறுபது லட்சம் தொண்டர்களை கொண்ட இந்த இயக்கம் தன்னுடைய அடுத்த பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கும். அந்த ஆக்கிரமிப்பாளர்களான சசிகலா கும்பலிலே இருந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தலைமை கழகத்தையும் அம்மா அவர்கள் வாழ்ந்த போயஸ் கார்டனையும் அம்மா அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு அனைத்து தொண்டர்களின் உழைப்பால் உயர்ந்த ஜெயா டிவியையும் நாங்கள் மீட்டெடுப்போம். சசிகலா என்பவர்கள் இந்த இயக்கத்தை விட்டு அப்புறப்படுத்த வேண்டியவர்கள். அதை அனைத்து தொண்டர்களும் செய்வார்கள். தீபா அவர்கள் இந்த இயக்கத்தின் உறுப்பினராக இதுவரை இல்லை. அவர்கள் இந்த இயக்கத்திலே சேர வேண்டும் என்று நாங்கள் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். நிச்சயமாக சேர்வார்கள். திருமதி சசிகலா அவர்களையும் அவர் குடும்பத்தையும் தவிர மீதி இருக்கிற அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தலைமையை உருவாக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடி பிடிக்கும் தொண்டர்கள் இதற்கு எல்லா முடிவு எல்லா முடிவுகளையும் அவர்கள் எடுப்பார்கள்.
ஒருவேளை தீபா வந்து தலைமையேற்பு அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு நீங்க எப்படி
யார் தலைவர் என்றாலும் ஒரு கோடியே அறுபது லட்சம் உறுப்பினர்கள் கட்சியினுடைய விதிப்படி வாக்களித்து தேர்ந்தெடுப்பார்கள்.
சார், இப்போ நீதிமன்றத்தில்
எப்படி அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னால பிரைமரின்னு ஒன்று நடத்துவாங்க. அந்த கட்சிக்கு யார் கேண்டிடேட் அப்படிங்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த டெமோக்ராட்டிக் சிஸ்டத்தை இந்த கட்சியில வந்து கொண்டு வந்திருக்கிறார். இன்னைக்கு தமிழ்நாடு இந்த ஜல்லிக்கட்டுல பார்த்திருப்பீங்க, பல மாநிலங்களுக்கு தமிழகம் இன்றைக்கு முன்னோடியாக இருக்கிறது. அரசியல்ல கூட அமெரிக்காவில் இருக்கிற அந்த பிரைமரிங்கிற மாதிரி ஒரு முன்னோட்டமாக இந்த கட்சியினுடைய தலைவர் யார் என்பதை தொண்டர்கள் உறுப்பினர்கள் வாக்களித்து முடிவெடுப்பார்கள்.
நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கிறதா சொன்னீங்க. அதில் என்ன சொல்லியிருக்கீங்க? அந்த கேஸ் நம்பராகி உங்களுக்கு விசாரணைக்கு வரக்கூடிய சூழல் இருக்கா?
நான் வந்து ஜனவரி மாசத்திலேயே தேர்தல் கமிஷனுக்கு நான் ஒரு பெட்டிஷன் வந்து நான் அனுப்பிச்சிட்டேன். ஜனநாயக முறைப்படி கட்சியினுடைய விதிப்படி பொதுச் செயலாளர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். திருமதி சசிகலா அவர்கள் அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அவருக்கு யாரையும் நீர்க்கு நீ கட்சியை விட்டு நீக்குவதற்கு அதிகாரம் இல்லை என்பதை தெளிவுபடுத்தி ஒரு மனு அளித்திருக்கிறேன். அந்த மனு தேர்தல் ஆணையத்தின் பரிசீலனையில் இருந்து வருகிறது என்று தெரிகிறது. இன்றைக்கு ஒரு அசாதாரண சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்படுகிற காரணத்தினாலே அந்த ஒரு ஹைகோர்ட்டில் ஒரு பொதுநலன் கருதி ஒரு வழக்கு நான் தாக்கல் செய்துள்ளேன். இன்றைக்கு அது வந்து நம்பர் ஆயிருக்குது. அநேகமாக நாளைக்கு அது விசாரணைக்கு வரலாம்.
என்ன ப்ரேயர்?
பிரேயர் வந்து direct the election commission to dispose on merits within a stipulated period, maybe about four weeks. ஏன்னா இன்னைக்கு ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவுது. இது அவங்க தேர்தல் கமிஷன் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அந்த மாதிரி இந்த முடிவை நகர்த்திட்டு போனாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அரசு நிர்வாகம் ஸ்தம்பிக்கும், உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுவது தள்ளி போகும். அதனால இது வந்து ஒரு இது வந்து தமிழக மக்கள் பாதிப்படைவார்கள். அதனால இதை வந்து அவசர வழக்காக தேர்தல் ஆணையம் விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று நான் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறேன்.
இல்ல, சுப்பிரமணிய சாமி வந்து கவர்னருக்கு வந்து இது பண்ணிருக்காரு. இப்போ வந்து சசிகலாவுக்கு உடனடியாக வந்து பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும்.
அவர் என்னைக்குமே தமிழருடைய நலனுக்கு விரோதமாக தான் இருப்பார். அவர் எது வேண்டான்னு சொல்றாரோ அது தமிழ்நாட்டுக்கு மிகுந்த நன்மையை அளிக்கும்.
ஜெயலலிதாவோட மரணம் குறித்து
அவர் வேணும்னு சொல்றது தமிழ்நாட்டுக்கு மிகுந்த நன்மையை அளிக்கும்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட மரணம் குறித்து நீதி விசாரணை அமைக்கப்படும் சொல்லி OPS சொல்லியிருக்காரு.
பிரதமரா?
அது குறித்து உங்களோட கருத்து?
நடக்கட்டும், வரவேற்கிறோம். நிச்சயமாக அது விசாரிக்கப்படணும்.
அதை பற்றி எதனா கருத்து இப்போ திருப்ப பன்னீர்
யாரு?
இப்போ முதல்வர்.
இல்லை, அவர் தான் நீதி விசாரணைக்கு உத்தரவிடுறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் இன்னைக்கு முதலமைச்சர், அவர் உத்தரவிட்டாருன்னா நிச்சயமாக அது விசாரணை நடைபெறும். இன்னும் இன்னும் நான் முதலே கோரிக்கை வச்சிருக்கேன், சுப்ரீம் கோர்ட்டோட மானிட்டரிங்கில் சிபிஐ should investigate.
தற்காலிக பொதுச் செயலாளராக இருக்கிற பட்சத்துல கட்சியோட பதவியிலிருந்து OPS நேற்று
அவங்க தற்காலிகம் கூட கிடையாது. அதிமுக பைலால தற்காலிகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரொவிஷனே கிடையாது.
இப்போ வந்து அவங்க வந்து கட்சி பதவியில இருந்துட்டு OPS நீக்கியிருக்காங்களே, அது வந்து செல்லுபடி ஆகும்னு நீங்க
அப்படி நீக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. இதுக்கு ஒரே தீர்வு, அவர்களுக்கு தைரியம் இருந்தால் கட்சியினுடைய பொதுச் செயலாளருக்கு தேர்தல் நடத்தட்டும். நாங்கள் அவர்களை வீழ்த்தி தமிழகத்தை விட்டு விரட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம். திருமதி சசிகலா அவர்கள் உண்மையிலேயே வீரமுள்ளவராக இருந்தால் அந்த தேர்தல் நடத்துவதற்கு ஒத்துழைக்க வேண்டும். இன்னும் என்னுடைய விருப்பம், அவர்களே போட்டியிட வேண்டும்.
கட்டாயப்படுத்தி தான் நான் ரிசைன் பண்ணேன் அப்படின்ற மாதிரி நேற்று சொல்லியிருந்தாரு. அவரு இந்த இந்த அறிவிப்பு முன்னாடி சொல்லியிருக்கலாம் என்ன கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருக்கலாம் இல்லையா? பண்ணதுக்கு முன்னாடி இப்போ நேற்று செய்தியாளர் சந்திச்ச அவரு ஏன் முன்னாடி பண்ணல? அது உங்களோட கருத்து என்ன? அதை பத்தி
இல்லை, அது ஒரு ரெண்டு மூணு நாள் தானே ஆகுது.
இல்ல, ரெண்டு மூணு நாளுக்குள்ளார என்ன நடக்கும்ன்றது ப்ரெடிக்ட் பண்ண முடியாத மாதிரி இருக்கு. நேத்தி சந்திச்சு இவ்வளோ விஷயங்கள் பேசின ப- பன்னீர்செல்வம் சார் முன்னாடி ஏன் பேசல? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, இப்போ இப்போ அவர் வந்து இப்போ அவர் வந்து இந்த அறிவிப்பை கொடுத்ததை நாங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். அது ஒரு நாள் ரெண்டு நாளுங்கிறது இது ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவு. ஒரு இயக்கத்தினுடைய நலன் கருதி இன்றைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருக்கிறது. இந்த அரசாங்கம் மீதம் இருக்கிற நாலரை ஆண்டு காலம் தொடர வேண்டும். அதை தொடர்ந்து நடத்தி செல்லக்கூடிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது. அதனால் அவர் வந்து எமோஷனலாக எடுத்த கவிழ்த்தேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட முடியாது.
இப்போ அவருக்கு பின்னாடி வந்து ஸ்டாலின்லாம் இருக்கிறாருன்னு சொல்லி நேற்று சசிகலா பேட்டி கொடுத்துருக்காங்களே, அதை பத்தி?
அதிமுகவில் ஸ்டாலின்ங்கிற பேர்ல நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் அவர் பேர்ல தான், அவர் பின்னாடி தான் இருக்காங்க.
டிஎம்கேயோட செயல் தலைவரை பத்தி சொல்றாங்களே, கு- குறிப்பிட்டு சொல்றாங்க நேற்று வந்து.
திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மறைமுக சாராய உறவு வைத்துக் கொண்டிருப்பவர்கள் திருமதி சசிகலா அவர்கள்தான். திருமதி ராஜாத்தி அம்மாள் அவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து திருமதி சசிகலா அவர்களை சந்திச்சு சென்றிருக்கிறார்கள். என்ன முக்கியத்துவம்?
சார், இப்போ இப்போ தலைவரை தேர்ந்தெடுக்கிறது ஒரு கொடி பிடிக்கிற ஒரு ஒரு தொண்டனுன்னு சொன்னீங்க. அது எப்படி நடைமுறையில் கொண்டு வர போறோம்?
தேர்தல் நடத்தினா எல்லா எதிர்ப்பாளர்களும் சேர்ந்து நாங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்துவோம். என்னுடைய விருப்பம் திருமதி சசிகலா அவர்கள் நிற்க வேணும் எலெக்ஷன்ல. நான் இன்னும் அவங்க அந்த அஞ்சு வருஷம் கழிச்சு டைம் ஆகலை, அவங்க டிஸ்கோ அதெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் தாண்டி அவங்க நிற்கணும். அப்போ உண்மையான பலம் தெரிஞ்சிடும் இல்லையா?